இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ் அம்மாவுடைய ஃபோன் நம்பரை வாங்கி தருமாறு மீனா வித்யாவிடம் வந்து கேட்கிறார். அதற்கு பிறகு தனது திருமண பத்திரிகையை வித்யா வந்து மகேஸ்வரிக்கு கொடுக்கிறார். அந்த நேரம் பார்த்து அங்கே ரோஹிணி வரவும் மீனா உன்னுடைய நம்பரை கேட்டதாக சொல்ல ரோஹிணி கோபம் அடைகிறார். மேலும் இந்த விஷயத்தில் தன்னால் பொய் சொல்ல முடியாது என்று வித்யா சொல்லுகிறார். இதனால் துபாயில் உள்ள ஒருவரின் நம்பரை எடுத்து மீனாவுடன் கதைக்க வைக்க ரோஹிணி பிளான் போடுகிறார். அதே நேரத்தில் வித்யாவையும் நம்ப முடியாது, உண்மையை வந்து சொல்லிவிடுவார் என்று மகேஸ்வரியுடன் வந்து பேசி கொண்டிருக்கிறார். இதை தொடர்ந்து முத்துவும் மீனாவும் உண்டியல்ல வந்து காசு போடுறாங்க. கூடிய விரைவில் மேலே வந்து ரூம் கட்ட வேணும் என பேசிக்கொள்கிறார்கள். அந்த நேரத்தில் தான் கிறிஸ் அம்மாவுடைய வந்து போன் நம்பரை கேட்டதாக முத்துவிட மீனா வந்து சொல்லி கொண்டிருக்கிறார். மேலும் அம்மாவினுடைய கடைக்கு அருகில் ஒரு வந்து போட்டு வைக்கணும்னு சொல்லியும் அப்போ நிறைய ஆர்டர் வரும் என்றும் பேசி கொண்டிருக்கிறார்கள். இதனை ரோஹிணி வந்து மறைந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதற்கு பிறகு மனோஜ் வந்து மேக்கப் ஆர்டர் ஒன்று வந்திருப்பதாகவும் பூ டெக்கரேஷன் ஆர்டர் என்று வந்திருப்பதாகவும் சொல்ல அதனை மீனாவுக்கு கொடுக்க வேண்டாம் என்று சொல்லுகிறார். இறுதியில் வந்து சிந்தாமணிக்கு அந்த ஆர்டரை கொடுப்பதாகவும் அதனால் வந்து அதற்கு பதிலாக கோவில் வாசலில் வந்து இருக்கக்கூடிய மீனாவின் அம்மாவினுடைய பூக்கடையை தூக்குமாறும் சிந்தாமணிக்கு சொல்கிறார் ரோஹிணி. இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.